Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசியிலே குரு பகவான் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறது உங்களுக்கு ஒரு பக்கம் தெய்வ அனுகூலம், இறையருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இந்த மாதம் இருப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் இருக்கும். முதல்ல இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் புதன் என்ன பண்ணுறாருன்னா ரெண்டு ரெண்டு ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆக இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சிம்ம ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் கன்னி ராசிக்கு வர்றார் புதன். செவ்வாய் பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கார். அதுக்கப்புறம் ஐந்தாம் இடத்துக்கு வர்றார். சூரிய பகவான் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறவர் நாலாம் இடத்துக்கு வர்றார். இப்படி சூரியன், செவ்வாய், புதன், அத்தனை கிரக சுக்கிரன் நான்கு கிரகங்களும் இரண்டு ரெண்டு ராசிகளை இந்த மாதம் சஞ்சாரம் பண்ணுறாங்க. இதனால் என்ன அப்படின்னா நம்முடைய லைஃப் ஸ்டைலில் இந்த மாதம் அப் அண்ட் டவுன் என்பது இருக்கும். இதுதான் மெயின். நீங்கள் ஒரு வேளை வேலையில் இருக்கீங்க, சர்வீஸில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எந்த சர்வீஸில் வேணாலும் இருங்க. நீங்கள் கவர்மெண்ட் அல்லது ப்ரைவேட் செக்டர் அல்லது எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்ன் இதில் வேணாலும் இருங்க. உங்களுடைய சர்வீஸ்க்குரிய செவ்வாய் பகவான் பார்த்திங்கன்னா நான் முதல்ல சொன்னேன், இந்த மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் அஞ்சாம் இடத்துக்கு வர்றார். இதனால் என்ன, வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், இதுதான் மெயின். ஸோ யாரெல்லாம் ஜாபில் இருக்கீங்களோ அவசரப்பட்டு வேலையை விடுறது அல்லது வேறு வேலை மாறுறது அல்லது இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போடுறது இதெல்லாம் விட்டுட்டு ஜாபை மெயின்டைன் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். என்ன வேலையை பற்றிய ஒரு பயம், ஒரு ஃபியரிங் இந்த மாதம் இருக்கும். வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பதும் இந்த மாதம் ஜாபில் இருக்குது. ஸோ நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுப்பீங்க, ஆனால் மற்றவங்க பேர் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு பெருசாக promotion, increment, incentive, bonus, arrears இதெல்லாம் எதிர்பார்க்குறீங்களா, அந்த மானிட்டரி பெனிஃபிட் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கிறதுல தடைகள் இது அத்தனையும் இருக்குது. வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணலை அப்படின்னா நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வரணும் அல்லது வெளியேற்றப்படுவதற்கான சூழ்நிலைகள் அல்லது உங்களுடைய ஜாபில் நீங்கள் ஒரு லாங் லீவை போட்டு இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இதெல்லாம் தான் இருக்குது. ஆகையினால் மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் கவனம் ஜாபில். அது இல்லாமல் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு பெருசாக ஜாபில் கோஆப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு தோற்றம் இல்லை. பட் உங்களுடைய கொலீக்ஸ் யாராக இருந்தாலும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்கள் சபார்டினேட்டும் இந்த மாதம் கோஆப்ரேஷன் உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன், கையில் மணி ரொட்டேஷன் என்பது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் அதே சமயத்தில் யாருடைய பணமாவது நீங்கள் ஹேண்டில் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய மூன்றாம் இடத்துல கேது பகவான் இருக்கார்.
சுக்கிரனும் இந்த மாதம் பதினாலாம் தேதி வர்றார். ஆக இந்த மாதம் செப்டம்பர் பதினாலுக்கு அப்புறம் தான் உங்களுடைய இயக்கம் பெரிய லெவலில் இருக்கும். ஸோ என்ன நினைக்கிறீங்களோ அது ஒர்க் அவுட் ஆகும். இந்த செப்டம்பர் பதினாலுக்கு அப்புறம் நீங்கள் நினச்ச விஷயங்கள், நீங்கள் எடுத்த காரியங்கள் கைகூடும், எண்ணங்கள் செயலாக்கம் வரும். அது வரைக்கும் சிந்திச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான், நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியதான். எகன் அண்ட் எகன் எல்லா விஷயத்துலையும் ட்ரை பண்ணுங்கள். செப்டம்பர் பதினாலுக்கு அப்புறம் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்களோ அதுவாக மாறுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. குறிப்பாக எதிர்பாராத பயனாக இருக்குது. ஸோ நீங்கள் பிளானிங் பெரிய லெவலில் என்ன பிளான் பண்ணியிருந்தாலும் அந்த பிளானிங் ஒர்க் அவுட் ஆகும். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது தீர்க்கப்படும். அல்லது உங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு யாராவது வருவாங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இது அத்தனையும் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் ஃபேவரபுளாக இருக்குது. கிரகங்கள் நமக்கு எப்போ சாதகமாக இருக்கோ அப்போ நம்ம மூவ் ஆயிரணும், அதான் விஷயம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் பயணங்கள், பயணத்தால் மகிழ்ச்சி இதெல்லாம் இருக்குது. எனி லாஸ், அதாவது எல்லா விதமான உறவுகளும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன், பிரிஞ்ச உறவுகள் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள், இதெல்லாமே மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. அதெல்லாமே யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ வீடு மாற்றம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உண்டு. அல்லது இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்த வேண்டிய சுச்சுவேஷன், இதெல்லாமே இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. அதுக்கப்புறமும் அதனுடைய தாக்கம் அதிகமாக தான் இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அல்லது ட்ரேடிங் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய வருமானங்கள், சம்பாத்தியங்கள் பரவாயில்லை. இந்த மாதத்தில் உங்களுடைய கல்வி, சனி பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கார். எஜுகேஷனில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பட் இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொடக்ஷனில் இருக்கீங்க, அதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸு, அதுக்கு தகுந்த லாபம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க, எப்படி இருக்குது அப்படின்னா சுமாராக தான் இருக்குது. உங்களுக்கு தொழில் இல்லாமல் இல்லை, தொழில் விட்டு விட்டு நடக்கும். இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, அல்லது மேரேஜ் வேண்டான் இருந்தேன், அல்லது தள்ளி போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணத்துக்கான வாய்ப்பு அல்லது திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இந்த மாதம் உண்டு. அதுலேயும் இந்த செப்டம்பர் மாதம்ங்கிறது ஆவணியும் புரட்டாசியும் கலந்த மாதம். இந்த மாதத்தில் உங்களுடைய ராசியிலே குரு பகவான் இருக்கிறது. எதிர்பாராத நீண்ட தூர ஒரு ஸ்தல யாத்திரை போகிறதுக்கான வாய்ப்பு அல்லது இறை அருள், தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் அமைவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உங்களுக்கு உண்டு. யாரெல்லாம் ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷன் பண்ணுறீங்களோ இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. செகண்ட் மேரேஜுக்கு யாரெல்லாம் ட்ரை பண்ணுறீங்களோ பண்ணுங்கள், உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு.
யாரெல்லாம் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்கு சாதகமாக இருப்பதற்கான சுச்சுவேஷன். அது இல்லாமல் உங்களை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறது. பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, அதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. பெரிய மனிதர்களுடைய தொடர்பு நட்பை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்க, கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும்னு நினைக்கிறவங்க, உங்கள் எல்லாருக்குமே இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பாசிபிலிட்டிஸாக இருக்குது. அதிலே மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்துட்ருக்கார். யாரை பார்த்தாலும் உங்களுக்கு செலவினங்கள் தான். அது இல்லாமல் இந்த மாதம் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி பிஆருக்கோ கிரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா இது வரைக்கும் டிலே ஆகிருக்கு, லேட் ஆகிருக்கு, அதனுடைய ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரியாதவங்களுக்கு தகவல் தெரிவதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுல சின்ன சின்ன தடைகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் கடன் இருக்கோ இந்த மாதம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கடன் குறைவதற்கான வாய்ப்பு இறை அருளால் உண்டு. கடன் மட்டும் இல்லை, உங்களுக்கு பெரிய க்ரானிக்காக ஏதாவது நோய் இருக்குது, பெருசாக நீங்கள் மெடிசன் சாப்பிட்றீங்க அப்படிங்கிறவங்களுக்கும் நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு நிறைய இந்த மாதம் இருக்குது. அல்லது நோய் குறைவதற்கான வாய்ப்பு, அல்லது மருந்து மாத்திரைகளோட அளவுகள் குறைவதற்கான சூழ்நிலைகள், இதெல்லாமே இந்த மாதம் உண்டு. நீங்கள் ஏதாவது ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்ல ரிட்டர்ன்ஸ் இருக்குது. அது ஷேராக இருக்கட்டும், ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், எனி ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், இந்த மாதம் பதினாலுக்கு அப்புறம் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்குது. யாரெல்லாம் கலைத்துறையில் பெரிய லெவலில் இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் புகழ், வருமானம், சம்பாத்தியம் இருக்குது. நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் ரொம்ப ரொம்ப கவனமாக நீங்கள் இருங்க. ஸ்போர்ட்ஸில் இருந்தவங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் நல்லாயிருக்கு. ஸோ மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் முழுவதுமே எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்கள். குறிப்பாக விநாயகருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். பெண் தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்கள். நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் அமையும். நன்றி, வணக்கம்.